அத்தியாயம் 93. சிவா என்ற குழலியின் குரலில் அனைவரது கவனமும் வாயிலிற்கு திரும்பியது. சகோதரிகள் இருவருடனும் பிறந்தவனான கஜேந்திரனின் இளைய மகன் சிவச்சந்திரன் குடும்பத்துடன் வந்திருந்தான். வீட்டில் இருந்தவர்கள் அனைவரும் எழுந்து நின்றனர். நீ வர்றதா சொல்லவே இல்லை என மல்லி வாசலிற்கு செல்ல அவனின் கண்கள் தமக்கையை விடுத்து தயாளனை நோக்கியது. வாங்க என அவன் வரவேற்க, ஏன் எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறீங்க? நான் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லை, உட்காருங்க என்றவன் மூத்த தம்பியிடமும் உட்காரு என மொழிந்தான். உள்ளே வந்தவனை பின்தொடர்ந்து அவனின் மனைவி சுவாதியும் மகன் சர்வேஷும் வர அழகனும் அழகம்மாவும் அவர்களுக்கு பின்னால் வந்தனர். தோழியையும் அவரின் மகனையும் கண்ட அழகம்மாவின் மகம் பூவாய் மலர்ந்திட, எப்படி இருக்க பஞ்சு என்றபடியே அருகே சென்று அமர்ந்தார். அவங்க கூட இல்லைன்ற குறைய தவிர்த்து மற்றது எல்லாம் நிறைவாவே இருக்கு. நீ அழகி? இங்கேயும் அதேதான். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி நம்மளை இங்கே தனியாக விட்டுட்டு அவங்க முன்னாடி போயிட்டாங்க. முடிஞ்ச மட்டும் செஞ்சுட்டாங்க. இனி என்ன, பிள்ளைகளை பார்க்குற வேலை மட்டும்தானே, அதை நம்ம கிட்ட தந்துட்டு கிளம்பிட்டாங்க போல. அதை சொல்லு என அழகம்மா மெலிதான பெருமூச்சை வெளிவிட இளையவர்கள் இவர்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தனர். என்னவாம் எல்லாரும் எங்களையே பார்க்குறீங்க என வினவிட, இல்லை ரொம்ப வருஷமா பழகுன மாதிரியே பேசிக்கிறீங்களே அத்தை என்றாள் சுவாதி. சின்ன பிள்ளையிலிருந்து பழக்கம், இடையில பேசாம இருந்தா பாசம் விட்டு போகுமா? இல்லை எங்களுக்கு இடையில இருக்க சிநேகிதம்தான் காணாம போயிடுமா? என்ன குழலி அப்படியே நின்னுட்ட? தம்பிக்கும் தம்பி பொண்டாட்டிக்கும் குடிக்க ஏதாவது கொண்டு வந்து தர்றது? வாயும் வயிறமா இருக்க பிள்ளைய வந்ததுலேருந்து நிற்க வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க என உரைத்திட, இதோ சித்தி என்று பரபரப்புடன் உள்ளே சென்றார் அவர். மூத்த மாமனின் வருகையை உணர்ந்து கொடி வெளியே வந்திட, எப்படி இருக்கமா என்று நலம் விசாரித்தான் சிவா. நல்லா இருக்கேன் மாமா, நீங்க அக்கா எல்லாம் என சுவாதியை பார்த்திட மேடிட்ட வயிற்றோடு அவளை பார்த்து தலையசைத்து புன்னகைத்தாள். பஞ்சவர்ணம் இளையவர்களை நோக்கி, எத்தனை மாசம் என்று கேட்க, 7 ஆகுது சித்தி என தயாளனின் அருகே இருக்கையில் வந்து அமர்ந்தான் சிவா. சரோ இங்கே வா என்று மகனை அழைத்தவன், ஏன் அமைதியாவே இருக்க, அப்பத்தாவை மறந்துட்டியா என அழகம்மாவை கை காட்டியவன், இவங்க சின்ன அப்பத்தா என்று பஞ்சவர்ணத்தையும் அறிமுகம் செய்வித்தான். மாப்பிள உனக்கு விவரம் எல்லாம் என சேது கேள்வியாய் நிறுத்திட, நானும் அழகனும் அப்பப்ப பேசிக்கிட்டு தான் இருக்கோம் மாமா, அப்புறம் எப்படி எனக்கு தெரியாம போகும்? இங்க நடக்கிறதை தினமும் பேசுறப்ப சொல்லிடுவான். இந்த கல்யாண விவரம் தெரிய வந்தா நீ என்ன நினைப்பியோன்னு உன் அக்காங்களும் நாங்களும் சங்கடப்பட்டுக்கிட்டே இருந்தோம் மாப்பிள என ஐயப்பன் உரைத்திட, கொடியோட டிவோர்ஸுக்கு லாயரை அரேஞ்ச் பண்ணதே நான் தான். அவளுக்கு அடுத்ததா மேரேஜ் செய்கிற எண்ணம் இல்லைனா அந்த வேலையவே செஞ்சிருக்க மாட்டேன் மாமா. அழகன் என்கிட்ட சொல்லாமலோ கேட்காமலோ எதையும் செய்யறது இல்லை. அப்ப தயாளனை பத்தி என்று மல்லி வினவ, உங்க எல்லாருக்கும் முன்னாடியே எனக்கு தெரியும் என குடும்பத்தாரை அதிர வைத்தான்.
சென்னையில் ஊரு பேருன்னு எதுவும் தெரியாம வெறும் 4 நாள் பழக்கத்துக்காக மச்சி ப்ரோ சிஸ்டர்னு அங்கே இருக்க மனுஷங்க சொந்தமாக மாறிடுறாங்க. ஆனால் இங்கே என்ன இருந்தாலும் மகேந்திரன் சித்தப்பா நம்ம குடும்பத்து மனுஷன். எனக்கு கைப்பிடிச்சு ஆனா அவனா எழுத சொல்லி தந்தவர். அவர் பிள்ளையை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? திருவிழாக்கு முன்னாடியே அழகன் என்கிட்ட சொல்லிட்டான். உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் நேரம் பார்த்துட்டு இருந்தான். அந்த சமயத்தில் நான் இங்கே இருந்தா வீட்டு ஆளுங்க கண்ணு மொத்தமும் மூத்தவனா இருக்கிறதால என் பக்கம் திரும்பிடும். யாராவது ஒருத்தருக்கு சாதகமாக பேச வேண்டிய சூழ்நிலை வந்தா நான் நிச்சயமா அக்காங்களுக்கு தான் பேசுவேன். அம்மா அப்பா இல்லாம இப்போ அவங்களுக்குன்னு பிறந்த வீடா இருக்கிறது நான் ஒருத்தன்தான். எந்த சூழ்நிலையிலையும் அக்காங்களை விட்டு கொடுக்க முடியாது. எவராவது ஒருத்தர் சம்மதிக்கலனாலும் அழகனோட இத்தனை கால முயற்சிக்கும் பலன் இல்லாமல் போயிடும். அப்புறம் எனக்கும் அவனுக்கும் இடையில மனஸ்தாபம் தான் வரும். இன்னொரு தேவேந்திரனாவும் மகேந்திரனாவும் நாங்கள் வாழ விரும்பலை. நான் இல்லாமல் இருக்கிறது தான் அந்த நேரத்துக்கு சரின்னு தோணுச்சு. அதான் வர தோது இல்லைன்னு சொல்லிட்டேன் என மூத்தவன் விளக்கம் தர இளையவனை நோக்கினான் தயாளன். இதுக்காகத்தான் நான் மெதுவா வர்றேன்னு இன்னைக்கு என்கிட்ட சொன்னியாடா? மெலிதாய் புன்னகைத்த அழகன், எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிடறது இல்லை. இது பெரிய அண்ணன் கிட்ட நான் கத்துக்கிட்ட பாடம். மாப்பிள, நாங்க கூட உனக்கு பொண்டாட்டி பிள்ளை தான் முக்கியம், நாங்க எல்லாம் அவசியம் இல்லாதவங்க போல, அதனால தான் விலகியே இருக்கன்னு இவ்வளவு காலமும் நினைச்சிட்டு இருந்தோமேப்பா என சேது கேட்க, ஒரு உரையில 2 கத்தியை வச்சா ரெண்டுக்குமே சேதாரமாகிடும் மாமா. அழகன் ஊர்ல எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அண்ணேன்னு என்கிட்ட கேட்டான். தூரத்தில் இருக்கிற நான் இங்கே நடக்கிற எல்லாத்தையும் கவனிக்க முடியாது. தேவைக்கு சட்டுன்னு ஓடி வர சூழலும் இல்லை. பக்கத்தில் இருக்கிறவன் அவன். அதான் சரின்னு அழகன் கிட்டேயே பொறுப்பை கொடுத்துட்டேன். திருவிழாக்கு மீனாட்சி வந்து போனதுல இருந்து நேற்று கொடிக்கு வாங்கி தந்த சேலையோட நிறம் வரைக்கும் தெரியும். என்னை பெற்றது அப்பானாலும் வளர்த்தது என்னவோ தேவா சித்தப்பா தான். தம்பியோட வாழ்க்கையும் நிம்மதியும் தான் முக்கியம்னு அவர் விலகி நின்னாரு. அதே போல இங்க எல்லாத்தையும் சின்னவன் பார்த்துப்பான்னு நான் கொஞ்சம் விலகி இருந்தேன் மாமா. அவ்வளவுதான். அதுக்குன்னு என்னை இப்படியா நினைப்பீங்க என்றான் சிவா. சரி விடு மாப்பிள, எங்களுக்கு இந்த விவரமெல்லாம் தெரியாதுல்ல என ஐயப்பன் சமாதானம் உரைத்திட புன்னகையுடன் அதை தலையசைத்து ஏற்றுக்கொண்டான் மூத்தவன். பேச்சிற்கு இடையில் குழலி அனைவருக்கும் அறிந்திட தேநீரை கொண்டு வந்து தந்திருக்க, நிச்சயத்தை பேசிடுவோமா என்றார் அழகம்மா. சகோதரிகள் இருவரும் மூத்த தம்பியை பார்க்க அவன் அழகனை நோக்கினான். இளையவன் பஞ்சவர்ணத்திடம் பார்வையால் கேட்டிட அவரோ மகனின் பக்கம் விழிகளை திருப்பினார். தயாளன் அன்னையிடம் இருந்த பார்வையை பூங்கொடியின் திசையில் நகர்த்திட தலை குனிந்து நின்று இருந்தாள் அவள். ராஜாத்தி, நீ சொல்லு, உன்னோட சின்ன தாத்தன் பிள்ளை தயாளனை கட்டிக்க சம்மதமா என பஞ்சவர்ணம் வினவ நிமிர்ந்து ஒரு நொடி அவனை நோக்கியவள், இஷ்டம்தான் அம்மாச்சி என்று பதில் தந்தாள்.
ஐயா குழலி, இப்ப நீங்க சொல்லுங்க, உங்க பொண்ணை என் சிநேகிதி மகனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்க சம்மதமா என அழகம்மா கொடியின் பெற்றோரிடம் கேட்க அவர்களும் சம்மதம் என்பதாய் தலையசைத்து அதனை வார்த்தையாகவும் உரைத்தனர். குடும்பத்தில் இருந்த மற்றவர்களிடமும் மூத்தவர் என்ற முறையில் அழகம்மாவே வினவிட அனைவரும் கொடி மற்றும் தயாளனின் உறவை ஏற்பதாய் தெரிவித்தனர். பாக்கு வெற்றிலையோடு பூ மற்றும் பழம் வைத்து ஒப்புத்தாம்பூலம் மாற்றப்பட்டது. அருணாச்சலம் மற்றும் அன்னபூரணியின் மூத்த மகன் வழி பெயர்த்தியும் இளைய மகன் வயிற்று பெயரனும் நிச்சயித்த ஜோடிகளாகினர். குடும்பத்தார் அனைவரும் ஒன்றிணைந்து இருக்கும் தருணம் என்பதால் வீட்டு பெண்களிற்கு வேலை வைக்க விருப்பமில்லாது இரவு சாப்பாட்டிற்காக சமையலாளை ஏற்பாடு செய்துவிட்டான் அழகன். இட்லி, ஊத்தாப்பம், பூரி என தயாரான அவசர உணவின் ருசியை கூட அறிய முற்படாது அனைவரின் நாவும் பேச்சில் ஈடுபட்டு இருந்தது. பொதுவாகவே மனம் நிறைந்து போனால் வயிறு பசியை மறந்துவிடும். குடும்பத்தார் எவரிற்கும் உண்பதில் பெரிதாய் ஆர்வம் இல்லை. முதன் முதலாய் அனைவரும் ஒன்றிணைந்து இருந்ததால் உணவு நேரம் சேமித்து வைக்கும் அழகிய நினைவாய் மாறிப்போனது. முன்பு அழகனிற்காக மீனாட்சியை பெண் பார்க்க சென்ற வைபவத்தின் பொழுது தமக்கை உரைத்ததை நினைவில் வைத்து இன்றைய தினத்தின் நிகழ்வுகள் அனைத்தையும் கைபேசியில் நிழல்களாய் பதிவு செய்து கொண்டிருந்தாள் பிரியதர்ஷினி. இளைய தமக்கையின் மகளை கவனித்த சிவா, என்ன பாப்பா ரொம்ப பிஸி போல? பின்ன எல்லாரும் பழைய கதையை பேசுறதுல தான் மும்முரமாக இருக்கீங்களே தவிர யாருக்காவது ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணுச்சா? அதான் நீ செய்றியே தங்கம் என அழகன் வினவிட, என்ன செய்ய, என் அளவுக்கு புத்திசாலி இந்த ஊருக்குள்ள யாரும் இல்லை. அதையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காகவே இது மாதிரி செய்ய வேண்டியதாக இருக்கு. அது சரி என அவன் சிரிக்க, இப்போ என்ன காரியமாகணும்னு இந்த வேலை செஞ்சு இப்படி மூச்சை பிடிச்சு பேசிக்கிட்டு இருக்க என்று வினவியபடி வந்தாள் பூங்கொடி. என்னாக்கா இப்படி பேசிட்ட? எல்லாம் ஒரு பாசத்தில் செய்கிறது தான். யாரு என் மேல பாசம்? இதை நான் நம்பணுமா? நம்பலைனா போ. இது உன்னோட விசேஷம் மட்டுமா? என் மாமாவோடதும் தான் என்றவள் சற்று தள்ளி அழகம்மாவிடம் உரையாடி கொண்டிருந்த தயாளனின் கையை பற்றி இழுத்து வந்தாள். அவன் புரியாத புன்னகையுடன், என்ன குட்டி என தமையன் தம்பி மற்றும் வருங்கால துணைவியை கேள்வியாய் பார்த்திட, உன் மேல இருக்கிற பாசத்துக்காக பிள்ளை நிறைய வேலை செஞ்சிருக்கு என்று விளக்கம் தந்தான் சிவா. அவன் சின்னதாய் சிரித்து, அப்படி என்ன வேலை குட்டி? கைபேசியை காட்டினாள் பிரியா. அதனை பார்வையிட்டவன், இது எல்லாத்தையும் எனக்கு அனுப்பி விடுறியா? நம்பர் தெரியுமா உனக்கு? ஃபேமிலியோட வாட்ஸ்அப் குரூப் இருக்கு மாமா, அதில் ஜாயின் பண்ணி விடுறேன் உங்களை. நம்ம பிக் ஃபேமிலியோட மொத்த இன்ஃபர்மேஷனும் அங்கே இருக்கும். என்ன ஓகேவா? ஓகேடா குட்டி. அடடா, என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி! மாமனும் அக்கா மகளும் கொஞ்சிக்கிறதை பார்த்தா அப்படியே புல்லரிக்குது என கொடி கேலியாய் உரைத்திட, எங்க பாசத்தை பார்த்து உனக்கு பொறாமை என்று மூக்கை சுருக்கி நாவை துருத்தி அழகு காட்டினாள் பிரியா. எனக்கு என்னமோ இது பாசமா தெரியல, பால்கோவா மாதிரி இல்லை தெரியுது என உரைத்து அவள் அங்கிருந்து நகர முற்பட, மாமா உங்க பொண்டாட்டியை பாருங்க, என்கிட்ட எப்படி பேசிட்டு போகுதுன்னு என்று தயாளனிடம் புகார் வாசித்தாள்.
அவ என்கிட்டையும் அப்படித்தான் பேசுறா குட்டி என அவன் உரைத்த மறுமொழியில் பாவை அங்கேயே நின்று இவர்களை பார்த்தாள். கட்டிக்க போறவர்னு கொஞ்சம் கூட பயமே இல்லை மாமா அவளுக்கு. உண்மை உண்மை, பயப்படக்கூட வேணாம் குட்டி. ஆனா என்னை மதிக்கவும் மாட்டீரா? இவ்வளவு திமிர் பிடிச்சவ உங்களுக்கு வேணாம் மாமா. நான் உங்களுக்கு என்னை மாதிரி அமைதியான வேற நல்ல பொண்ணா பார்க்குறேன். அவன் மறுமொழி உரைக்கும் முன்னரே, ஒரு பால்கோவாக்காக என்னெல்லாம் பேசுற என தங்கையின் தோளில் வலிக்காமல் அடித்த கொடி, நீ என்ன தூக்கிட்டு போய் வச்சிருந்தது எல்லாம் மறந்து போச்சா? அவளுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்க? ஒரு வார்த்தை சொன்னா போதும், இந்த நிமிஷமே கல்யாணத்தை நீ என்று அடுத்த சொல் உதிர்க்கும் முன்னர் அவளின் வாயை கையால் மூடியிருந்தான் தயாளன். வெத்தலை பாக்கு மாத்தி முழுசா 2 மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள என்ன பேச்சு பேசுற? இது நாக்கா இல்ல வேற எதுவும் மாடி? இன்னொரு தடவை இப்படி பேசிட்டு இருந்த 4 கிழமைக்காக எல்லாம் காத்துட்டு இருக்க மாட்டேன். கையோட தாலியை கட்டி தூக்கிட்டு போயிடுவேன். பெரிதாய் எவ்வித எதிர்வினையும் காட்டாது இதழ்களை சுளித்து அவள் முகத்தை திருப்பிக் கொள்ள பிரியாவிடம், ஏண்டா தங்கம் என வினவினான் அழகன். ஒரு ஃபங்க்ஷன்னா 2-3 சண்டை இல்லாம எப்படி? உப்பு சப்பே இல்லாம போகுது. அதான் அதை அங்க போய் செய்ய வேண்டியது தானே, இவங்களுக்குள்ள எதுக்கு இப்படி கொளுத்தி போடுற என சிவா பெரியவர்கள் இருக்கும் திசையில் கை காட்டி வினவிட, ஐயோ மல்லி என்னை கும்மி எடுத்துடும், அதனால தான் அந்த பக்கம் போகலை நான். ஆனாலும் மாமா உங்களுக்கு இந்த திமிர் பிடிச்சவதான்னு எழுதியிருக்கு போல, என்னை மாதிரி அழகு பிள்ளைக்கு கொடுத்து வைக்கல போங்க என்று பின்வாங்கி கொண்டாள் பிரியா. சிறுமியின் பேச்சில் அவ்விடத்தின் கலகலப்பு பன்மடங்காய் பெருகிட, சரி சரி வாங்க, கையை பிடிச்சு எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகைன்னு பாட்டு பாடுவோம், all family members smile please என்றவள் அனைவரையும் ஒன்றாய் சேர்த்து கைபேசியில் சுயமியாய் பதிவு செய்தாள். குறுஞ்செய்தி வந்த அறிவிப்பு ஒலியில் மீனாட்சியின் கவனம் திரும்பிட எடுத்து பார்த்தாள். அழகன் அனுப்பியிருந்தான் பிரியா எடுத்த புகைப்படத்தோடு கொடி தயாளனின் திருமண விபரத்தையும். நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே ஈவினிங் ஊருக்கு வர்றேன், வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க என மறுசெய்தி அனுப்பியவள் அவனிடம் இருந்து வந்த புகைப்படத்திற்கு இதய வடிவத்தையும் தட்டிவிட்டாள்.